அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கம். அன்பர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்களுடைய ஆவணி மாதம் என்பது வருகின்ற பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆவணி மாதங்க. ரொம்ப எதிர்பார்ப்போடு வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்ப திருப்பங்களை கொடுக்கிற வாய்ப்புகள் உண்டாகும். உடல்நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சோர்வடைந்தவங்க சுறுசுறுப்பு மிக்க வாழ்க்கையை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தைரியம், மனவலிமைகள் கூடுவதற்கான அனுகூலமான நன்மைகள்லாம் நீங்க பெறக்கூடிய மாதமாக இருக்குங்க. ஆவணி மாத கிரக நிலையை பார்க்கும்போது சூரிய பகவான் தங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல வந்து அமைகிறாருங்க. அதுபோன்று செவ்வாய் பகவான் உங்களுடைய நான்குக்கு சுகாதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாவது வீட்டுல சத்ருஸ்தானத்துல வந்து அமைய பெற போகிறார்கள். புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்க ஏழாவது வீட்டில இருந்து எட்டாம் வீட்டு அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுவாருங்க. இதுகாலம் தங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்த சுக்கிர பகவான் பத்து தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க ஒன்பதாவது வீட்டில் வந்து அமர போறாங்க. தகப்பனார் ஸ்தானம், யோகஸ்தானத்துல வந்து அமர போறாங்க. கிரக நிலையை ஆராயும் பொழுது இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டாகும். தொழில் நல்ல வளர்ச்சிகள் அடையும். அதிகப்படியான தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு கல்விகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும். உயர்நிலை கல்விகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பலருக்கு உண்டு. எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த ப படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிகழும். சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையும் கல்விகளில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றம், அதிகப்படியான மதிப்பெண்கள், நல்ல பேர் புகழ்ச்சிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டாகும். தனவரவு குறையே இருக்காதுங்க. சிலருக்கு வண்டி வாகனத்தினால வருமானங்கள் ஏற்படும். பொன்பொருளால லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு குடும்ப சூழ்நிலைகளில் சில பழைய பொருளை கூட விற்று பணமாக்குவாங்க. அது பொன்பொருளாக இருந்தாலும் சில பழைய உதவாகார பொருளாக இருந்தாலும் கூட அதனால கூட பொருளாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. இதையெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிலருக்கு இரும்பு இயந்திரங்கள், கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வகையிலையும் நல்ல லாபகரமான நன்மைகள்லாம் இருக்குது. சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் தாராளமாக தொடங்கலாம். இதற்கு நல்ல நேரங்க. திருமணங்கள் கைகூடி வரும். தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் கைகூடி திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. மன நிறைந்த சந்தோஷங்களும் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்படி அடுத்தடுத்து நன்மைகள் அடைந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய சூரியன் சில கஷ்டத்தையும் கொடுப்பாருங்க. தேவையில்லாத நெரிச்சல்கள், அரசாங்க பயத்தை கொடுப்பாரு, மன உடைச்சலை கொடுப்பாரு, தைரியம் குறைந்து போகக்கூடிய அளவுக்கு வலிமைகளையும் குறைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அன்றாடம் விலகிவிடும். இருந்தாலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். கண்டிப்பா இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஆவணி மாதம் நிறைந்த லாபங்களும் நன்மைகளும் பெறக்கூடிய மாதமாக இருக்கும். சில விஷயங்களை எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பா நன்மைகள் அதிகப்படியாக நீங்க பெற்று வாழக்கூடிய யோகங்கள் உண்டு. அன்பர்களே, மீண்டும் அடுத்த மாத பலன்களோடு உங்களை சந்திப்போம். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.